Hello friends, welcome to zana's recipes. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாரம்பரிய முறைப்படி வீட்டிலையே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக பள்ளிவாசலில் கொடுக்குற மாதிரி ஒரு நோன்பு கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. பள்ளிவாசலில் நோன்பு நாட்கள் வந்துச்சுனாலே, சாயங்காலம் ஆச்சுனாலே இந்த மாதிரி நோன்பு கஞ்சி வாசனை வர ஆரம்பிச்சிரும். ஹிந்து முஸ்லீம் சொல்லிட்டு எல்லா மதத்தினரும் இதை வந்து கேட்டு கேட்டு வாங்கி குடிப்பாங்க. இதை எப்படி வீட்டில் செய்கிறதுன்னு நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமே இல்லாமல் சேம் மெத்தடில் இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சூப்பராக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க அடுப்பில். அதில் வந்து நாலு ஸ்பூன் போல் ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஆயில் இப்போ நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் வந்து ஊற்றிக்கோங்க. நெய் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். நெய் சேர்க்கும்போது அதோடைய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ இதில் ஒரு ரெண்டு மூணு துண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் கண்டிப்பாக சேர்க்கணும். வெந்தயம் எதுக்காக சேர்க்குறாங்கன்னா குளிர்ச்சிக்காக, நோன்பு வச்சு உடம்பு ஹீட்டாக இருக்கும்ல, அதுக்காக சேர்க்குறாங்க. இப்போ இதில் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த நோன்பு கஞ்சியோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்தில் தான் இருக்குது. பெரிய வெங்காயம் சேர்க்குறா இருந்தால் கூட சேர்க்கலாம், ஆனால் இதை சேர்க்கும்போது ரொம்ப சூப்பரான ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ரெண்டுலேருந்து சின்ன தக்காளி பழம் நான் வந்து மூணு எடுத்திருக்கேன். அதை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. அடுத்ததாக இஞ்சி பூண்டு வந்து சேம் அளவு வந்து எடுத்துக்கோங்க. இஞ்சியும் எடுத்துக்கோங்க, பூண்டும் எடுத்துக்கோங்க. எவ்வளோ அளவு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சின்ன பவுலில் வந்து முப்பது முப்பது கிராம் எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு கூட சேர்க்கும்போது நம்மளுக்கு ஃப்ளேவர் வந்து நல்ல வாசனையாக கமகமன்னு இருக்கும். இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி ஆயில் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இதை வந்து வதக்கணும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ அடுத்ததாக மற்ற மற்ற பொருட்களை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் டைம் கொடுத்து வதக்கும் போது இதோடைய ஃப்ளேவர் வந்து நல்லா அருமையாக வரும். நோம்பு கஞ்சி நம்ம பள்ளிவாசலில் வாங்குற மாதிரியே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இதுக்கு தேவையான காய்கறிகள் போட்டுக்கலாம். பீன்ஸ் போட்டுக்கலாம், கேரட் போட்டுக்கலாம், அல்லது நீங்கள் பட்டாணி இருந்துச்சுன்னா அது கூட போட்டுக்கலாங்க. இப்போ நான் வந்து வெறும் பீன்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு, அதை போட்டுக்கிறேன். இப்போ இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி, அதே மாதிரி புதினாவும் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி புதினா சேர்க்கும்போது மட்டும்தான் அந்த ஃப்ளேவர் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ புதினா கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துடலாங்க. இப்போ இது கூடவே நம்ம தண்ணி வந்து சேர்க்க போகிறோம். தண்ணி வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா ஒரு ரெண்டு லிட்டர் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. கூடவே வந்து உப்பு வந்து போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கலாம். இப்போ தண்ணி வந்து ரெண்டு லிட்டர் அளவு ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாங்க. இப்போ நம்ம அடுத்ததான் அரிசி எடுக்க போகிறோம். நான் வந்து சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருந்தேன். அந்த டம்ளருக்கு பாதி டம்ளர் அளவுக்கு நான் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கப்பு எடுத்துக்கிறீங்க அரிசி எடுக்கிறீங்கன்னா அப்படியே அதுக்கு பாதி கப்பு அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க.
சில ஊர்களில் வந்து கடலைப்பருப்புலாம் சேர்ப்பாங்க, நீங்கள் வந்து சேர்க்குறதா கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை வந்து மூடி போட்டு விசில் வச்சுக்கலாங்க. சரியாக வந்து ஒரு பத்து விசில் வச்சுக்கணும். நல்லா தண்ணி வந்து போதுமான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போது சரியாக வந்து பத்து விசில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாங்க. பத்து விசில் எதுக்காக வைக்கிறோம் அப்படின்னா நல்லா வெந்து நல்லா கூழ் மாதிரி குழஞ்சி வரணும் கஞ்சி பக்குவத்துக்கு, அதுக்காக தான். இப்போ இது கூடவே ஃப்ரெஷ்ஷாக வந்து துருவி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் வந்து ஒரு கால் கப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் காமிச்ச சீன் வந்து நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. ஆனால் நான் தேங்காய் சேர்த்துருக்கேன். கடைசியாக தேங்காய் சேர்த்துட்டு நீங்கள் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், திறந்த உடனே அப்படி வீடு ஃபுல்லாக வாசனையாக இருக்குது. நம்மளுக்கு சுட சுட நோன்பு கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இதே மெத்தடில் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரமலான் மாதம் ஃபுல்லாக வந்து உங்கள் வீட்டில் நோன்பு கஞ்சி கிடைக்கலனா இதே மாதிரி செஞ்சு குடிச்சிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.